ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த கலர் திரி வந்து நீங்கள் வீட்டில் வந்து போட்டு பாருங்கள், விளக்கேற்றி பாருங்கள், அவ்வளோ ஒரு செல்வ வளம் பெருகுங்க. பணம் எப்போவுமே கையில் தங்கும். இந்த மாதிரி வந்துட்டு செஞ்சு பாருங்கள். என்ன கலர் அப்படின்னு சொன்னால் மஞ்சள் கலர் திரிங்க. நம்மளோட எப்போவுமே நம்ம வந்துட்டு காமாட்சி அம்மன் விளக்கோ அப்படி இல்லை கஜலட்சுமி விளக்கோ ஏற்றுவோம் இல்லையா, அதில் வந்துட்டு மஞ்சள் கலர் திரி மட்டும் தனியாகவும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சிவப்பு கலர் திரி போடலாம். அடுத்து வந்துட்டு தினமுமே வந்து இந்த மாதிரி திரி போட்டு ஏற்றலாங்க. வெள்ளை திரி போடுறதுக்கு பதிலாக. அடுத்து பார்த்தீங்கன்னா kubera vilakku இருக்கும் இல்லையா, இந்த குபேர விளக்குக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை கலர் திரி போட்டு விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தினமே வந்துட்டு செல்வ வளம் வந்துட்டு நாளுக்கு நாள் உங்கள் வீட்டில் வந்துட்டு பெருகிறத உங்களால் கண்கூட பார்க்க முடியும். அடுத்து குலதெய்வத்துக்கு வந்துட்டு நீங்கள் நார்மலாக எப்பவும் போடுற பஞ்சு திரியோ நூல் திரியோ இந்த மாதிரி வெள்ளை கலர் திரி போட்டு ஏற்றிக்கலாங்க. இந்த திரியெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் கோயில்களுக்கு பக்கத்தில் இருக்க பூஜா ஸ்டோரில் கிடைக்கும். இப்போ ஆன்லைன் ஷாப்பிங்லேயுமே கிடைக்குதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகாலட்சுமி நிரந்தரமாக உங்கள் வீட்டில் வாசம் செய்வாங்க. பணம் வந்துட்டு பெருகிக்கிட்டே இருக்கும். கையில் வந்துட்டு பணம் வந்துட்டு நிறைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. எப்போவுமே வீட்டில் வந்துட்டு செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இந்த கலரில் நீங்கள் திரி போட்டீங்க அப்படின்னு சொன்னால் எக்காரணத்தை கொண்டு வந்துட்டு இந்த மஞ்சள் நினச்சி திரியில் நினச்சி காய வச்சு, குங்குமத்தை நினச்சி காய வச்சு அந்த மாதிரி மட்டும் நீங்கள் விளக்கு போட்டுறாதீங்க. இந்த மாதிரி வந்துட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய நூல் திரியை வந்து திரித்து கையிலே நம்ம அப்படியே திரிச்சோம்னாலே அப்படியே ஒரு 8 நூலா 10 நூலா 6 நூலா இந்த மாதிரி திரிச்சோம்னாலே அந்த திரி ரெடி ஆயிருங்க. கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி போட்டு பாருங்கள். கட்டாயம் வந்துட்டு இதோட உங்களோட வீட்டில் வந்து மாற்றத்தை நீங்கள் வந்து உணர ஆரம்பிப்பீங்க. தினமே பாருங்கள், திரி வந்து டெய்லி மாற்றணும். நீங்கள் எந்த திரி போட்டாலும் பரவாயில்ல, திரி வந்துட்டு ஒரு நாள் போட்ட திரியை வந்துட்டு அடுத்த நாள் வந்து போடக்கூடாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் கலர் திரி போடுறதுனால மகாலட்சுமியோட முழு அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும், குலதெய்வத்தோட அனுக்கிரகமும் கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு சிவப்பு திரி மஞ்சள் திரி போடுறதுனால வீட்டில் இருக்க பிரச்சனைகள் வந்துட்டு தீருங்க. அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.